அன்புக்குடி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடுகளில் பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி இன்னும் அதுக்கு முந்தின ஜென்ரேஷன் உள்ளவங்க எல்லாம் ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, ஆறு மணிக்கு விளக்கு வச்ச பிறகு யாருக்கும் நீங்கள் பிச்சை போடாதுங்க, இந்த கை நீட்டி தர்மம் வாங்க வந்தாலும் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுக்கறதுனால நமக்கு ரொம்ப செல்வம் சேர்றது நமக்கு நின்றுடும், குறைஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன், அது எப்படி, ஏன் அப்படி கொடுக்காம இருக்கணும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா உடனே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை அது எங்களுக்கும் அப்படி தான் சொல்லி தந்திருக்காங்க சாஸ்திரம், அந்த சாஸ்திரத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும், அதுதான் முறை அப்படின்னு அந்த பெரியவங்க நமக்கு என்ன பண்ணுவாங்க, உடனே நம்மளுடைய இதுக்கு பதில் சொல்லிடுவாங்க. அப்போ இது எப்படி, அதாவது அப்படி நமக்கு தர்மம் கொடுக்கறதுனால என்ன ஆயிடும்னா செல்வம் குறைஞ்சிடும்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த ஆறு மணிங்கிறது மாலை நேரத்து சந்தியா வேளை. இப்போ ஆறு மணிக்கு நம்ம அந்த விளக்கு வச்சிருக்கும்போது மகாலட்சுமியானவள் நம்முடைய வீட்டில் அந்த வாசம் செய்வாளாம். அப்படி வாசம் செய்யும்போது நமக்கு பணம் சேரதான் செய்யுமே த சேர வேண்டுமே தவிர வெளியே போகக்கூடாது என்கிற அந்த ஒரு நிலைப்பாட்டில் அவங்க அந்த சாஸ்திரத்தை சொல்கிறாங்க. இதுதான் அவங்க சொல்லக்கூடிய காரணம். அதாவது செல்வத்தினுடைய அதிபதி மகாலட்சுமி, அதனால மகாலட்சுமியை நம்ம ஆதரிக்கும் பொருட்டு நம்ம இதை செய்யக்கூடாது. அப்படி செய்யறதுனால நமக்கு என்ன பண்ணணும், நம்மளுடைய குடும்பத்துக்கு நம்மளுடைய வீட்டுக்கு ஒரு தரித்திரம் ஏற்பட்டுரும், பண ரீதியாக செல்வம் ரீதியாக ஒரு தரித்திரம் ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ இதை பற்றி நம்மளுடைய அகிலத்திரட்டு அம்மானை என்ன சொல்கிறது, அதான் ஆகமம் நமக்கு என்ன சொல்கிறது என்கிறத நம்ம முதல்ல பார்ப்போம். அன்ன மடம் வைத்து ஆகம் களி கூற எந்நேரம் பிச்சை இடுவாரெளியோர்க்கு பந்தலிட்டு தண்ணீர் பக்தர் தமக்களிப்பாரும் எந்த இரவும் இருந்து பிச்சை வாரும்.
அதில் இதுல அருமையாக ஒரு வாசகம் கடைசியில் வருது பாருங்க, எந்த இரவும் இருந்து பிச்சை ஈவாரும். அப்ப இன்னைக்கு நம்ம கடைபிடிக்கக்கூடிய வழிமுறைக்கு இது நேர் எதிராக இருக்கிறது. ஆகமத்தின்படி பார்க்கும்போது எந்த இரவிலும் நம்ம என்ன செய்யலாம், பிச்சை கொடுக்கலாம் என்பது இந்த வாசகத்தின் மூலம் நம்ம அறிந்து கொள்கின்றோம். இந்த வாசகம் எப்போ நடந்ததை நமக்கு கூறுதுன்னு பார்த்தீங்கன்னா, சுமார் ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பாக துவாபர யுகம் முடிந்து கலியன் கலிச்சி பிறப்பதற்கு இடைப்பட்ட காலமான கலியுகத்திலே வாழ்ந்த மக்கள், அதாவது ஆதி சான்றோர் என்று சொல்றோம். அந்த அந்த ஆதி சான்றோருடைய அந்த சந்ததி குலம், அந்த சந்ததி குலம் வாழ்ந்த ஒரு வாழ்வியல் நெறியில சொல்லப்பட்டுள்ள சாஸ்திரம் தான் இது. இதை நம்ம தர்ம நீதம், அதாவது தர்ம சாஸ்திரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப அப்படித்தான் இவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அப்போ அதுக்குள்ள ஒரு ஐயாயிரம் வருடத்திற்குள்ள சாஸ்திரத்தை மாத்தி நம்மளுடைய தாத்தா பாட்டி அவங்க தாத்தா பாட்டி அப்படி சொல்லியிருக்காங்கன்னா அது எதனால இப்படி நடந்திருக்குங்கிறத நம்ம என்ன செய்யணும், ஆலோசிக்கணும். ஏன் இப்படி நடந்தது? ஏன்னா ஐயாயிரம் வருடத்திற்கு முன்ன இரவுல பிச்சை போடலான்னு சொன்ன சாஸ்திரம் இன்னைக்கு நம்ம ஒரு ஐயாயிரம் வருடம் தாண்டினே உட்கார்ந்துருக்கோம், நாலாயிரத்தி ஐநூறு வருடங்கள் தாண்டி போய் உட்கார்ந்துருக்கோம். இந்த காலகட்டத்தில் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை நைட்டு நீங்கள் போடக்கூடாது, போட்டால் அது லட்சுமியை அவமதித்தது மாதிரி ஆகிடும், உங்கள் குடும்பத்துக்கு தரித்திரம் வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நமக்கு அகிலத்திரட்டில் இதை நமக்கு சாட்சியாக நம்ம பார்த்துட்டோம் கொடுக்கலாங்கிறது. இதை இன்னும் நம்ம பார்க்கும்போது, அதாவது ஒரு மனிதருக்கு இல்லைன்னா ஒரு அதாவது நம்மள்கிட்ட வந்து பிச்சை கேட்கக்கூடிய அன்பருக்கு எப்போ தேவை என்பது நமக்கு தெரியாது. அவருக்கு இரவுல கூட தேவைப்படலாம், ஒரு அவசரம் படலாம், வந்து கேட்பார். அப்போ நம்ம இல்லை நீங்கள் நாளை பகலை வாங்கன்னு சொல்லக்கூடியது அவருடைய அந்த நம்ம எதுக்கு நம்ம தானம் தர்மம் நம்ம செய்கிறோமோ அதனுடைய பலன் கிடைக்காம போயிடும். அப்போ அந்த நம்ம பிச்சை கொடுக்கறதுல எந்த பலனும் இல்லாமல் போயிடுது. அப்படிதானே? ஐயா என்ன சொல்றாருன்னா, தருமத்தால் கலியை கரை. தர்மம்னா கொடுப்பது, இல்லாத எளியோர்க்கு அவருடைய நாமத்தை சொல்லி நம்ம கொடுப்பது பிச்சை, இகாபர பிச்சைன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பிச்சை கொடுப்பதனால நம்மளுடைய கலிமாய இருள், நம் மனதிலே மண்டி கிடக்கக்கூடிய கலிமாய இருள் மாறும், நம்முடைய கர்ம வினையும் தீரும். அதுதான் ஐயா சொல்றாரு, தருமத்தால் கலியை கரை. அப்போ அதுதானே நமக்கு சரியான ஒரு வாசகம். என்ன சொல்லுவாங்க, கொடுத்தால் பேருண்டு குறைவில்லை உங்களுக்கு. என்ன அருமையான வாசகம். அதாவது கொடுப்பதனால உங்களுக்கு பேரு பதவி அதுதான் உண்டு, ஆனா கொடுப்பதால உங்களுக்கு எந்த குறையும் வராதுன்னு சொல்றாரு. அப்போ இந்த நேரம் காலம் என்பது இங்க அடிபட்டு போகிறது. நம்ம ஒருவருக்கு கொடுக்கணும், அவர் பிச்சை கேட்கிறா, நமக்கு எந்த நேர காலம் பார்க்காம நம்ம கொடுக்கணும், அதுதான் தர்மம். அந்த தர்மம் தான் நம்மை வாழ வைக்கும் என்பதை நம்ம இதன் மூலம் ரொம்ப தெளிவாக நம்ம என்ன செய்யலாம், உணர்ந்து கொள்ள முடியும்.
அப்போ நமக்கு அந்த அந்த தர்மத்தால கலியை கரைக்கக்கூடிய அந்த பாங்கினை செய்து நம்ம இந்த பிறவியிலேயே நம்ம என்ன பண்ணலாம், இறப்பு பிறப்பில்லாத நிலைக்கு செல்லலாம். அப்போ இந்த குறுகிய காலகட்டத்தில் அந்த ஐயாயிரம் வருடத்துக்குள்ள என்ன மாற்றம் நிகழ்ந்தது என்று நம்ம சொன்னா, கலியன் நம்மளுடைய சாஸ்திரத்தை என்ன பண்றான், மாற்றி எழுதுகிறான். அதாவது ஐயாயிரம் வருடத்திற்கு முன்பு அந்த ஆதி சான்றோர்கள் இதுதான் தர்ம சாஸ்திரம் என்று அந்த சாஸ்திரத்தை அவங்க என்ன பண்றாங்க, அந்த அதை அப்படியே ஃபாலோ செய்யறாங்க. எந்த நேரத்திலும் பிச்சை கொடுத்து மக்களை வாழ வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த வாழ்வியல் குறுகிய காலகட்டத்துல கலியனுடைய மாயையால் அந்த சாஸ்திரம் மாற்றி எழுதப்படுகிறது. இப்படி நிறைய விஷயம் சொல்லலாம். செவ்வாய் வெள்ளி கொடுக்கக்கூடாது, பணப்பெட்டியை திறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சொ அப்படி நீங்க சேர்த்தீங்கன்னா அதுவும் மகாலட்சுமியை அவமதித்தது மாதிரி ஆயிடும். மகாலட்சுமி யாரு? நம்மளுடைய கர்ம கடனை கழிப்பதற்குத்தான் அவ என்ன பண்றா, செல்வத்தை கொடுக்குறா. அந்த செல்வத்தை நம்ம இல்லாத எளியோருக்கு நம்மால் முடிந்த அளவு, அதுக்காக நமக்கு நமக்கே வேண்டான்னு கொடுப்பதல்ல, நம்மால் முடிந்த அளவு நம்ம கொடுக்கணும். அதுக்குத்தான் மகாலட்சுமி செல்வத்தை தருகிறாள். அப்படி தந்து நாம் பிறருக்கு கொடுப்பதன் மூலம் நம்முடைய கர்ம கடனை தீர்த்து வைக்கிறாள். இதான் மகாலட்சுமியோட வேலை. இல்லப்பா நீ கொடுத்துட்ட, ஆறு மணிக்கு மேல கொடுத்துட்ட, செவ்வாய் வெள்ளி கொடுத்துட்ட, அதனால உனக்கு தோஷம் வந்துடுச்சு, அதனால நீ மீண்டும் மீண்டும் பிறக்கணும், நீ தப்பு செஞ்சிட்ட அப்படின்னு சொன்னா அது சாஸ்திரமானு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அதனால் நம்ம தெளி ரொம்ப தெளிமையாக நம்ம இருக்கணும். அகிலத்திரட்டு சொல்ற அந்த சாஸ்திர தர்ம சாஸ்திரம் தர்ம நீதத்தின்படி நம்ம நம்மளுடைய வாழ்வை அமைத்து நம்ம இந்த பிறவியிலேயே தர்மயுக வாழ்விற்கான அந்த நற்பேரை அனைவரும் பெற்றுக்கொள்வோம். ஐயா உண்டு.